ஹலோ மதுரை மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம மதுரையில் இருக்கிற தெற்கு வாசலில் இருக்கிற Jeeva marketing அப்படிங்கிற ஒரு கடை வந்து எது எடுத்தாலும் வந்து 20 ரூபாய்க்கு வந்து ஆஃபர் பண்ணுறாங்க. ஸோ இந்த கடையில் நம்ம என்னென்னலாம் இருக்குன்னு சொல்லி பார்க்க போகிறோம். இது மதுரை தெற்கு வாசல் பஸ் ஸ்டாப்லேயே இருக்குது. வாங்க நம்ம இப்போ கடைக்கு உள்ளே போகலாம்.
ஸோ இந்த கடைக்கு இப்போ நம்ம வந்து உள்ளே போகிறோம். என்னென்ன பொருள்லாம் இங்கே 20 ரூபாய்க்கு கொடுக்குறான்னு சொல்லி பார்ப்போம். ஸோ இங்கே பாருங்க, இது வந்து ஸ்டார்டிங்கில் எல்லாத்தையும் கேட்டுக்குவோம் பார்த்தீங்களா. ஸோ இந்த மாதிரி கூடை, அப்புறம் இந்த பொம்மை, இந்த பிளேட்லாம் பாருங்க சூப்பராக இருக்கு. இந்த மாதிரி plate, mug. So kitchen item ஸ்டார்டிங்கில் வச்சுருக்காங்க. கிச்சன் ஐட்டம் இதெல்லாம் பாருங்க. இது வந்து முட்டை உடைக்கிறது. அதுக்கப்புறம் வந்து இது பாருங்க, இது என்னது கேஸ் லைட்டு, அது லைட்டர். இது வந்து சின்ன சின்ன டப்பா. இது வந்து கரண்டி மாட்டுறது. அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி ஐட்டங்கள், இந்த கிச்சன் இது. ஸோ இது எல்லாமே 20 ரூபா தான். இதெல்லாம் 20 ரூபா தானா?
அதெல்லாம் 20 ரூபா.
ஸ்டீலாக இருந்தாலும் 20 ரூபா தான். இது பாருங்க எவ்வளோ பெரிய கரண்டி, எல்லாமே 20 ரூபா தான். இது எல்லாமே கிச்சன் ஐட்டம், பிளேட்ஸு எல்லாமே ஒரு பீஸ் வந்து 20 ரூபா. இங்க இருக்கிறது எல்லாமே 20 ரூபா தானா?
ஆமாங்க சார், எல்லாமே 20 ரூபா தான். இந்த பொருள் எடுத்தா இது கீ செயின் எல்லாமே 20 ரூபா தான். இந்த தோடுகள் அனைத்து தோடுகளும் 20 ரூபா தான்.
ஓ, ஃபேன்சி ஐட்டம்
ஃபேன்சியில் தோடு எல்லாமே அவ்வளோ 20 ரூபா தான்.
20 ரூபா தான்.
மாற்றிக்கிட்டு இருக்கோம். இது இந்த கிளிப்பு ரெண்டு கிளிப்பு வந்து 20 ரூபா தான். இது ரெண்டு கிளிப்பு 20 ரூபா, இது ரெண்டு கிளிப்பு 20 ரூபா தான். இந்த இது சேர்த்து இது ஒன்று மட்டும் 20 ரூபா தான். மித்த எல்லாமே இங்கிட்ட இருக்க எந்த பொருள் எடுத்தாலுமே 20 ரூபா. இந்த தோடுலாம் 20 ரூபா தான். இந்த தோடு, ஃபேன்சி தோடு எல்லாமே 20 ரூபா தான்.
கல் வச்ச தோடு,
கல் வச்ச தோடு, இந்த கேர்பின் அட்டை அப்படியே ஃபுல் அட்டையுமே அப்படியே அட்டையே 20 ரூபா.
ஓ, அட்டை 20 ரூபா.
அப்படியே ஃபுல் அட்டையுமே 20 ரூபா தான்.
ஓகே சூப்பர்.
இது எல்லாமே முல்தானி மிட்டி, மங்கை மஞ்சள், பொட்டு, ராதிகா பொட்டு, எதை எடுத்தாலும் 20 ரூபா தான்.
எது எடுத்தாலும் 20 ரூபா தானா? பாருங்க, மஞ்சள்.
மஞ்சள் பொட்டு அது 20 ரூபா தான்.
ஓகே,
அந்த பாசி ஐட்டம் அப்படியே இந்த இதுல எல்லாமே 20 ரூபா தான். இதுல எதை எடுத்தாலும் 20 ரூபா தான்.
எது எடுத்தாலும் ஒரு பீஸ் 20 ரூபா.
இந்த ரெண்டு கிளிப்பு 20 ரூபா. இதுல ரெண்டு கிளிப்பு மட்டும் 20 ரூபா. இதுலயும் ரெண்டு 20, ரெண்டு அட்டை, ரெண்டு அட்டை.
ரெண்டு கிளிப்புன்னா தனியாக எடுத்து கொடுப்பீங்க.
இந்த லப்பர் பேண்ட் போட்டிருக்கோம்ல, ரெண்டு அட்டை 20 ரூபா தான்.
அட்டையே 20 ரூபா.
அப்படி
சூப்பராக இருக்கு. இது பாருங்க, அழகா இருக்கு. என்ன 20 ரூபா. ஓகே,
இது ரெண்டு கோன் 20 ரூபா. இது ரெண்டு பீஸ் எப்படி 20 ரூபா. இதுல 12 12 இருக்கும் ரெண்டுலயுமே. இந்த கொத்து அப்படியே அந்த ஊக்கு கொத்து இருக்குல்ல, 4 அப்படியே 20 ரூபா. 4 கொத்து 20 ரூபா. இது ரெண்டு 20 ரூபா.
வந்துருண்டா இது.
அந்த ரெண்டு ரெண்டு 20 ரூபா.
இப்போ ஒன்று மட்டும் ஒன்றுனா 10 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க, வாங்கிக்கலாம்.
வேணா வாங்கிக்கலாம், அதெல்லாம் கொடுத்துருவோம், எது கேட்டாலும் கொடுப்போம்.
சரி, இதெல்லாம் மாதிரி ஜெமிக்கி.
இது வந்து இது ரோஸ் பவுட்ரு அப்படியே அந்த டப்பா 20 ரூபா தான். உள்ளக்காய் இருந்த பாஞ்சு இன்ச் எல்லாமே வந்துடும் உள்ள பேஸ்ட்டு. இது வந்து ஊசி கரெக்டாக 44 ஊசி இருக்கும் இந்த இதில். அப்படியே ரெண்டு 20 ரூபா தான்.
அது 20 ரூபா தான்.
உள்ளக்க ஒரு பொருள் இருக்கும், உள்ளக்க ஒரு அட்டை இருக்கும் இந்த உள்ளக்கு.
எல்லாரும்.
இப்போ இருக்க அந்த எல்லா ஐட்டமுமே 20 ரூபா தான்.
இந்த லிப்டி டாப் கம்பெனி தான் ஐட்டம், கம்பெனி ஐட்டம். நேபாளிஸே 20 ரூபா தான். வெளியே வெளியே வாங்கினா 40 ரூபா வந்துடும்.
நாப்பாளிஸ் 20
இது 20 ரூபா தான், அது 20 ரூபா தான். இந்த அட்டை அப்படியே ஒரு அட்டை 20 ரூபா. அப்படியே இந்த ஃபுல் அட்டையும் ஒரு 20 ரூபா தான்.
20 ரூபா.
ஆமா, இதுல 20 ரூபா தான். இந்த வளையல், கண்ணாடி வளையல் எல்லாமே 20 ரூபா தான்.
ஓ, வளையல் வேற.
இந்த வளையல் 20 ரூபா தான்.
20 ரூபா.
இந்த இதுல இருக்க அந்த செயின் 20 ரூபா தான். இந்த அட்டை அப்படியே ஒரு அட்டை 20 ரூபா தான். இந்த அட்டை லிப்லிப்ல அட்டை.
இதெல்லாம் வந்து இப்போ இது வந்து இப்போ இந்த ஒரு செட்டு அப்படியே 20 ரூபா.
ஆமா, இப்படியே 20 ரூபா. இந்த வளையல் 20 ரூபா தான். இந்த கண்ணாடி ஜீனா வளையலுமே 20 ரூபா தான். பெரிய வாட்டருக்கு எண்ணெய் ஊத்துற பாட்டில் 20 ரூபா தான். இந்த தண்ணி கேன் 1 லிட்டர் தண்ணி கேனும் 20 ரூபா தான். எல்லாமே இந்த பக்கம் இருக்க அனைத்து பொருட்களுமே 20 ரூபா தான்.
வளையல் இருக்கு,
இங்கேயும் வளையல் இருக்கு, சில்வர் வளையல்.
கரண்டி
கரண்டியும் 20 ரூபா தான். ஒரு கரண்டி 20 ரூபா.
கண்டெய்னர், ஏகப்பட்ட கண்டெய்னர் கலர் கலராக இருக்கு, மாடல் மாடலாக இருக்கு. ஒவ்வொரு கண்டெய்னர் என்ன ஒரு பீஸ் 20 ரூபா.
ஒரு பீஸ் 20 ரூபா.
ஸோ இங்கே உள்ள வந்ததுக்கு அப்புறமே நிறைய வந்து கண்டெய்னர்ஸாக இருக்குது, விதவிதமாக இருக்குது பாருங்க. இந்த மாதிரி கண்டெய்னர்ஸ் நீங்க வாங்கிக்கலாம். அதே போல் இது மாதிரி இருக்குன்னாலும் வாங்கிக்கலாம். இந்த பீஸ் எடுத்தாலும் 20 ரூபா தான். இது பாருங்க, அழகழகான உண்டியல். உண்டியலுக்குன்னே ஒரு தனி செக்ஷனே இருக்குங்க. பாருங்க, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு திங்ஸாக இருக்குது. இந்த பாருங்க, டேங்க்கு, குரங்கு, அதுக்கப்புறம் வந்து இன்னும் நிறைய இருக்குங்க. பாருங்க, ஒரு அட்டை 20 ரூபா தான்.
ரெண்டு ரெண்டு 20 ரூபா.
ரெண்டு அட்டை 20 ரூபா.
ரெண்டு அட்டை 20.
அது போக இன்னும் வந்து பாத்ரூம், டாய்லெட்டு அதெல்லாம் கழுவுற ப்ரஷஸ்ஸு, சிங்க்கு அதெல்லாம் கழுவுறது எல்லாமே இருக்குது. ஸோ எல்லாமே இருக்குங்க. பாருங்க, பேனர் முதல் கொண்டு இருக்குது. நீங்கள் எந்த ஐட்டம் வேணுமோ அதை நீங்கள் வந்து வாங்கிட்டு போகலாம். இல்லை 20 ரூபா. இது பாருங்க, வாளி. வாளியில் 20 ரூபான்னா சில ஆமாம், ஒரு 2-3 ஐட்டங்கள் வந்து 25, 30, 40 அந்த மாதிரி என்னமோ ஒன்று.
எல்லாமே 20 ரூபா. 30 ரூபாய்க்கு மேல எதுவுமே இருக்காது.
ஆமாம், 30 ரூபாய்க்கு மேலே இல்லை அப்படின்பாங்க. ஓ, உள்ள இன்னும் நிறைய கண்டெய்னர்ஸ் இருக்குங்க. பிடிச்சதை வாங்கிக்கலாம். பாருங்க, எவ்வளோ கண்டெய்னர்ஸ் வச்சுருக்காங்க, இன்னும் அதிகமாக இருக்குது. அது போக இந்த மாதிரி வெளியே உள்ள வச்சுக்கிறது, சின்ன சின்னது வெங்காயம் வச்சுக்கிறது, அதுக்கப்புறம் அந்த பாருங்க சம்பளம் அஞ்சரை பெட்டி.
அஞ்சரை பெட்டி, அஞ்சரை பெட்டி, அது பழைய காலத்து அஞ்சரை பெட்டி.
சாரி, சம்பளம் இது வந்து அஞ்சரை பெட்டி. இது 25 போட்டிருக்கு.
அதில் இல்லை, அது 25 பொருள் வச்சுக்கலான்னு.
25 ரூபா.
அதெல்லாம் 20 ரூபா தான்.
இங்கே ஏதாவது பாதாம் பருப்பு அது இதெல்லாம் போட்டு வச்சுக்கலாம். அது போக பாருங்க, இந்த கப்பு, சோப்பு டப்பா, அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி கண்டெய்னர்ஸு, கடுகு டப்பா, அந்த மாதிரி இது குழந்தைகளுக்கானது, கிளிப்ஸு, அப்பா நிறைய ஐட்டங்கள் இருக்குது. வாங்கிக்கலாம். தெற்குவாசல் பஸ் ஸ்டாப்லேயே இருக்குது.
ஸோ நான் சொன்ன மாதிரியே, ஏற்கனவே சொன்ன மாதிரி இது வந்து தெற்கு வாசல் பஸ் ஸ்டாப்பில் வந்து அமைஞ்சிருக்கு. தெற்கு வாசல் சிக்னல் இருக்குது. அந்த சிக்னலுக்கு கொஞ்சம் முன்னாடி இந்த பஸ் ஸ்டாப் இருக்குது. இந்த பஸ் ஸ்டாப்பை வந்து ஒட்டியே வந்து இந்த 20 அப்படிங்கிற பெரிய போர்டு இருக்கும். இந்த கடையில் வந்து எல்லாமே கிடைக்கிது. ஸோ இந்த கடைக்கு நீங்கள் ஒரு தடவை விசிட் பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்கள், உங்கள் மக்களுக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி.